வணக்கம், வணக்கம், வணக்கம். சுவாமி சரணம். வாங்க, வணக்கம் உறவுகளே. சில நிமிடங்கள் கதைக்கலாம் வாங்க. இருக்கக்கூடிய உறவுகள் விருப்ப பதிவு பண்ணுங்க. சில நிமிடங்கள் கதைக்கலாம் வாங்க. கொஞ்சம் ஓய்வு கிடைச்சிருக்கக்கூடிய தருணத்தில் நேரலை போட்டிருக்கிறேன் வாங்க. இயற்கையுடன் இணைந்த நேரலை இது. வாங்க பேசலாம்.
கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஏன்னா எலக்ட்ரிஷியன் நல்லா இதெல்லாம் கம்ப்ளீட் ஆயிருமா? எலக்ட்ரிஷியன்
இன்னைக்கு வாரம் லீவு. அதனால் 2 நாள் லீவு, ஒரு நாள் வாரம் லீவு வந்துட்டு இருக்கேன். நீங்கள் நாளைக்கு போனாலும் நாளைக்கு கூப்பிடுவீங்க.
ஆமா.
நான் ஜென்ஸ் வந்துருக்கேன். 3 நாள் ஆகும், 5 நாள் ஆகும், இன்னும் எதிர்பார்க்காங்க.
ஆ.
அப்போதான் எனக்கு தெரியும் ஆள் இல்லைன்னு என்ன வேலை.
ஆமா. ஆளுங்க நம்ம மாரி தான்
வெளிக்கீழே போட்டு சும்மா அதில் ஒன்று இன்னொன்று பாருங்க.
ஆ.
2 நாள் லீவ் வேணும்னு மேனேஜர் புலம்புறேன், எப்படி ஓட்டுறது என்ன ஓட்டுறது, ஆள் இருக்க ஓட்டுங்க.
ஆ. ஆ. ஆ ஆ.
அதுக்காகவே விருப்பத்தை மாதம் லெட்டர் எழுதி கொடுக்கணும்.
ம். இது ரொம்ப வரும்.
ஏன் ஆள் இல்லைன்னா அந்த வேலை செய்ய இந்த வேலை கறி ஓட்டணும்னு சொல்லிட்டு கறி ஓட்டணும்னா ஓட்டினா
ஆ. யாரு சரி.
எண்ணெயில் எதாவது ஊற்றுங்க. ஆ வேகாதா? கொஞ்சம் வடியுது இல்லை.
வணக்கம், வணக்கம், வணக்கம். உதவி இருந்திருப்பவர்களே வாங்க வணக்கம். ஸ்தோத்திரம் வாங்க வணக்கம்.
தம்பி தம்பி இங்க பாருப்பா.
அந்த கரண்டி எங்க?
பாருங்க, சமையல் ஆகிட்டு இருக்குது. அனைவரும் நலம். இருங்க, அப்புறம் ரப்பர் தோட்டத்தின் வழியே கீழே ஒரு இயற்கை பாதையை நோக்கி போவோம். சாமி சரணம் செல்வதீபா அம்மையே வாங்க, வணக்கம். வரவேற்கிறோம் தங்களையும். எப்படி இருக்கீங்க, நலமா? பாருங்கள், அங்கே இருக்கக்கூடிய இயற்கை ஓடையை நோக்கி செல்வோம் வாங்க. சபரிமலை தரிசனத்தை நிறைவு செய்து மனநிறைவுடன் ஐயனை கண்டு வணங்கி நமது உறவுகளுடைய ஒட்டுமொத்த கோரிக்கைகளையும் அவரிடம் ஒப்படைத்துவிட்டு ஆரியங்காவு ஐயனை கண்டு குற்றாலநாதரை வணங்கி குற்றால மூலிகை குளியலிட்டு வருவதற்காக இருக்கிறோம். இருங்க, இப்போ கீழே இருக்கக்கூடிய அந்த இயற்கை காட்சிகளை காட்டுறேன். தீபா வணக்கம்னு சொல்லக்கூடிய நமது லில்லியுடன் பிறப்பவர்கள் ஸ்தோத்திரம். மக்களே, பின்னாடி கேமரா போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. வைரத்தை பட்டத்திட்டு இருக்கிற அதனால தான் போடலை. தமிழுடன் பிறப்பவர்களே சாமி சரணம், சாமி சரணம் ஐயப்பா. வணக்கம், நலமா? லில்லி சகோதரி வணக்கம் சொல்லக்கூடிய செல்வி தீபா அம்மை அவர்கள். வாங்க, இயற்கையினுடைய காட்சிகளை பார்ப்போம். சிறப்புமிக்க எளிமையான நீரூற்று. லில்லி சகோதரி வணக்கம் சொல்லக்கூடிய நமது செல்வி தீபா அம்மை அவர்கள். லில்லி சகோதரி வணக்கம் சொல்லக்கூடிய நமது உடன்பிறப்பு அவர்கள். பாருங்க, சிறப்பாக இருக்கு. அனைவரும் நலம் தமிழ் உடன்பிறப்பவர்களே. இருங்க, கொஞ்சம் கடுமையாக சறுக்கலாக இருக்குது, அதனால தான் பார்த்து கவனமாக இறங்குறேன். கொஞ்ச நேரம் இருங்க, கருத்துக்களுக்கான பதிலை கொடுக்குறேன் நான். பாருங்க, அருமையான எளிமையான ஒரு வாய்க்கால் நீரூற்று பாருங்கள். ஒன்றும் பிரச்சனை, வந்துட்டேங்கம்மா, வந்துட்டேன் பாருங்க. பக்கத்தில் வந்துட்டேன், நீரூற்று பக்கத்தில் வந்துட்டேன். தண்ணி கம்மியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பாதையை பாறையில் தான் நின்றுட்டு இருக்கிறேன் நான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தெரியுதா? அன்னைக்கு அது கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடியதில்.
ம்.
தண்ணி குளிச்சிருக்கோம், நல்லா இங்கேயே குளிச்சிருக்கலாம் மாட்டேன்.
சாமி.
தண்ணி போயிருந்தா இங்கேயே நல்லா குளிச்சிருப்பான்.
ஆமாம்மா,
ஓ தண்ணி லைட்டாக போய்
குளிக்கிற மாதிரி சௌரியமாக இருந்துன்னு வச்சுக்கோங்க. தலை போல் நம்ம மக்கள்
இங்கேயே குளிச்சுட்டு கிளம்பிருக்கலாம்.
ஒரு ஆனந்த குளியல் போட்டிருக்கலாம். பாருங்க. அப்பா. இங்கே கொஞ்சம் தண்ணி அதிகமாக வந்துருச்சு. இங்கேயே பார்த்தீங்கன்னா அப்படியே படுத்து கூட குளிச்சிக்கலாம் அப்படியே.
ம்.
பாருங்கள் உறவுகளே, அழகிய நீரோடை. ஆமாம் ஆமாங்கம்மா, நீரோடை தான். மேலே ரோடு, கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு நீரோடை, அவ்வளோதாங்க. வழுக்கலாக இருக்குது. பாருங்கள், அழகிய நீரோடை. ரப்பர் மரத்துக்கு நடுவே ஒரு இயற்கை நீரோடை பாருங்கள். வணக்கம் வணக்கம் உடன்பிறப்பவர்களே, வாங்க வணக்கம். நலமா மானசா உடன்பிறப்பவர்களே வாங்க வணக்கம். அன்பான பன்னாட்டு காலநிலை வணக்கங்கள் உறவுகளே. சாமி சரணம். சாமி சரணம் வணக்கம் உறவுகளே. இதுக்கு மேலே சாப்பிடணுங்க, சாப்பாடு தயாராகிட்டு இருக்குது, அன்னதானம் தயாராகிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கீங்க, மேலே காமிச்சேன் நான். எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறீங்களா? இப்போது செங்கோட்டை வழியில் இறங்கிட்டு இருக்கோம், கேரளாவில் இருக்கோம். சரிங்க உடன்பிறப்பவர்களே, தமிழ் உடன்பிறப்பவர்களே, பரவாயில்ல, வேலைகளை பாருங்கள். நான் சும்மா சரி நேரம் கிடச்சிது அதனால் போட்டுவிட்டேன் அப்படியே. மலையிலேருந்து போகலான்னு வந்து டவர் கிடைக்கல, சார்ஜ் கம்மியாக இருந்தது, அதனால தான். இப்போது ஓரளவுக்கு டவர் இங்கே கிடச்சிது. சரி சார்ஜும் இருந்தது, அதனால தான் போட்டுவிட்டேன். ஆமாம் ஆமாம், சபரிமலைக்கு போயிட்டு ஐயப்பனை பார்த்து வணங்கிட்டு கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், தண்ணி பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு சிறப்பாக இருக்குது. குடிச்சு காட்டுறேன் பாருங்கள்.
தண்ணி நல்லா இருக்கு.
அது நம்ம சாமி சொல்கிறாரு பாருங்க, அங்கே பாருங்க, தண்ணி நல்லா இருக்குங்கிறாரு பாருங்க.
தண்ணி இனிப்பா இருக்கு.
அதாவது நம்ம சிறுவாணி தண்ணியோட சிறப்பாக இருக்குங்கிறாரு. இங்கே பாருங்க, அவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்க. கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி பார்க்கறதுக்கு. அதாவது தெளிந்த நீரோடைன்னு சொல்லுவாங்களே, இதுதான். அதாவது உள்ளே இருக்கக்கூடியது எல்லாமே தெளிவாக தெரியும். இதுதான் தெளிந்த நீர் ஓடை பாருங்கள். சரி, நம்ம மேலே போகலாமாங்க. நீரோடைக்கு நடுவே நடந்து போவோம் வாங்க. பாருங்க, ரப்பர் மரம் சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே ரப்பர் மரம், ரப்பர் தோட்டம் தான். ரப்பர் தோட்டத்துக்கு நடுவே ஒரு அழகிய நீரோடை. தண்ணி வசதி இருக்குங்காட்டி மேலே சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சாமிங்க. நம்மளும் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன ஒரு உதவிகளை பண்ணிட்டு அப்படியே இருக்கும். ஏன் சாமி இது பாக்கு தானே இது?
ஆ ஆமாங்க சார். பார்க்க மாட்டேங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா. இல்லை, அது சின்ன இது பத்தோடி பார்த்த மாதிரி தான் இருக்கும், மேலே போகிற மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மனசோடம் இருப்பவர்களே. ஆமாம் சாமி. சரி, நான் பார்த்தேன். சரி, நேரம் கிடைச்சிது.
ஆ சரி, போட்டு வந்துட்டீங்களா?
இந்த நேரத்தில் போட்டுட்டா கொஞ்சம் எல்லாம் நேரம் கிடைக்குமோ நம்ம போட்டோம்னா போட்டது தானே.
ம்.
அப்புறம் அங்கே போயாச்சும் நமக்கு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு மாற்றி எல்லாமே இருக்கும் இல்லையா?
ம் கண்டிப்பாக.
பிரச்சனை இல்லாமல் எல்லா வேலையும் முடிஞ்சுது அங்கே.
ம் சரி, போயிட்டு
சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் போய் மேலே போயிட்டு வரேன்.
ஆ மேலே போ.
சபரி காடு பாருங்க உறவுகளே. அப்படிங்களாங்கம்மா? இருக்கு, நான் மேலே வந்துடுறேன். அப்புறம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது கீழே இருக்குங்காட்டி கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இருக்கு, நான் மேலே வந்துடுறேன். வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். பாருங்க, சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே ரப்பர் தோட்டம் தான். பார்த்தீங்கனாலே தெரியும்.
நீங்கள் பழனி மலை மேலே போயிட்டு வருவீங்களா?
ஆமாங்க சார்.
இல்லை லேட் ஆகாதா?
லேட்டாகுங்க. இப்போ நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, அது உங்கள் கம்பெனிக்கு போகிறதா இருந்தால் செட் ஆகாது அப்படின்னு. ஏன்னா இவங்க எப்படியும் நாளைக்கு சாயங்காலம்
இல்லை, சனிக்கிழமை நாங்கள் பிளான் பண்ணோம். சனி ஞாயிறு திங்கள் 3 நாள்.
4:30 காலையில் போகிற மாதிரி தான் போவாங்க.
ஆ,
அந்த டைமில் போயிட்டு வீட்டில் எல்லாத்தையும் எப்படி எழுப்புறது அப்படின்னு.
நாளை காலையில் போயிடுவீங்களா?
நாளைக்கு காலையில் ரொம்ப கஷ்டம்.
ஆ
காலைல தான் பழனிலே நட திறப்பாங்க. நீங்கள் அவங்க செலவு வாங்குறதே பாருங்கள், குற்றாலத்துலேயே லேட் ஆகும்.
சாமி ஒரு வணக்கத்தை போடுங்க. பார்க்காதீங்க, ஒரு வணக்கத்தை போடுங்க இப்படியே.
ஆ, வணக்கம் போடு, வணக்கம் போடு. ஆ, வணக்கம் வணக்கம். ம், லைவா?
ஆமாம் ஆமாங்கம்மா, ரப்பர் தோட்டம் சிறப்பாக இருக்கிறது.
நைட்டில் பழனி பார்க்க முடியாதா?
அதுதான்.
வேறு எதுவும் வேணுமா கார்த்தி? நைட்டு குற்றாலத்தில் இதெல்லாம் வாங்குவாங்க, பேசுவாங்க, இங்கே லேட் ஆகும்.
ஏன் குற்றாலம் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
நம்ம அவங்கள்ட்ட எதுவும் பேச முடியாது.
3 மணி நேரம் தானே? ம்.
நீங்கள் புதுசாக ஏதாவது சொன்னால் அப்புறம் ஏதாவது சண்டை போடுவாங்க.
குற்றாலம் போக குற்றாலத்தில் எப்படி பார்த்தாலும் என்ன 4-5 மணிக்கு கிளம்ப மாட்டாங்க. சரி.
வேறு விஷயம் எதுனாலும் பேசிடுவேன். இந்த இது மட்டும்.
இப்போ சரியா இருக்கா சொல்லுங்க. அம்மா. மேலே வந்துட்டு ரோட்டில் தான் நிற்கிறேன். பாருங்க ரப்பர் தோட்டம். இது நாங்கள் வந்த வண்டி. பாருங்க எப்படி சிறப்பாக ஐயன் காத்திருக்கிறார் பாருங்கள். பாரு அங்கே ஒரு சாமிங்க பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமாக உட்காந்து அன்னதானம் சாப்பிட்டு இருக்காங்க. நாங்கள் இங்கே சமையல் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படிதான் இருக்குது. இட வசதி இருங்காட்டி இங்கே போட்டாச்சு. அதனால தான்.
தெரியுதுங்களா ரப்பர் தோட்டங்கள்? அதுதான். மேலே ஒரு கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன். மானசா உடன்பிறப்பவர்களே சாப்பிட்டீங்களா நீங்கள்? என்ன பண்ணுறீங்க? என்ன சமையலுங்கம்மா இன்று? எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு சூழல்கள்? ஓ அப்படியா, மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க. பணிகளை செய்து கொண்டே எனது நேரலையில் இணைந்திருக்கக்கூடிய தங்களுக்கும் நன்றி. கனியக்கா அவர்களே வாங்க வணக்கம். சித்ரா உடன்பிறப்புகள் வாங்க வணக்கம். இப்போ எங்கேன்னு கேட்குறீங்களா? ரப்பர் தோட்டத்தை பார்த்தா எங்கே இருக்கேன்னு தோணுது உங்களுக்கு? சித்ரா உடன்பிறப்புகள் ஏழாம் விருப்ப பதிவு மகிழ்ச்சி. பாருங்க, ரப்பர் தோட்டத்துக்கு முன்னாடி எங்களுடைய சமையல் ஓடிட்டு இருக்கு. அதனால தான் உடன்பிறப்பவர்களே, சித்ரா உடன்பிறப்பவர்களே, மலைக்கு போய் தரிசனம் செய்துவிட்டு கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்கிறோம். கீழே இறங்கி இப்போ செங்கோட்டை வழியில் பாதி வழியில் வந்து சமைக்கிறதுக்காக நிறுத்தியிருக்கிறோம். அதுதான் கேரள மாநிலத்து ஒரு பகுதியில் இன்னும் வழக்கம் போல தான் சாப்பாடு, சாம்பார், ரசம், அதுதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை, சிறப்பாக ஒன்றும் இல்லை. கணிகாரர்கள் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் ஊர் பக்கம் இடையில வர விடுங்க. இடையில வரும்போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரோம். சாமி தரிசனம் எப்படின்னு கேட்டிங்கன்னு என்ன சொல்ல முடியும்? மிக சிறப்பாக இருந்தது உண்மையிலேயே. இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமும் மிகுந்த ஒரு மனநிறைவான ஒரு மகிழ்ச்சி இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அந்த மாதிரி சிறப்பாக இருந்தது. நாம் சொல்வதற்கு சொற்கள் இல்லாதவாறு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
தரிசனம்லாம் சிறப்பாக முடிஞ்சது உடன்பிறப்பவர்களே. கூட்டம் ஓரளவுக்கு தான் இருந்தது. நாங்கள் போகிறப்போ ஓரளவுக்கு தான் இருந்தது. சிறப்பாக முடிஞ்சாச்சு. ஆமாம், இப்போ தான் பாருங்க கொஞ்சம் போயிட்டு கூட நேராலே போடுறேன் நான். சரிங்களா? அரியங்க இல்லை, அங்கே போனால் ஓரளவுக்கு இணைய சிக்கல் எல்லாம்.
மூஞ்சி பக்கம் தண்ணியில் மூஞ்சி கழுவுனா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிருக்கு. நீ அதை விட்டு இதையே யூஸ் பண்ணுற. நீ பாரு, எங்கேயாவது நின்னாங்கன்னு வையே, அப்போ ஏதாவது சைடு சாப்பிடுவாங்க அவங்க. அப்போ என்னைய மட்டும் எங்கேயாவது நின்னா ஏதாவது சாப்பிடுவாங்க.
நன்றி நன்றி நன்றி.
சொல்லிடு, வந்து சொல்லிடு, அதை வாங்கிடுறேன்.
இங்கே அடுப்பு பக்கத்தில் போகக்கூடாது, இங்கே
இங்கே இந்த பக்கம் வந்துரு, இங்கே இந்த பக்கம் வந்துரு.
சரி, நானும் போய் விடைபெறுகிறேன் உறவுகளே.
நெருப்பு பக்கம் வா.
நானும் போய் விடைபெறுகிறேன். மீண்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டு நான்.